Hi everyone, I am Dr. Suganya Anandaraman, மகப்பேறு மருத்துவர். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து breech presentation அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ யூஸ்வலாக வந்து உங்களுக்கு 32 வீக்ஸில் வந்து ஸ்கேன் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு உங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா என்ன ப்ரெசன்டேஷன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ப்ரெசன்டேஷன்னா என்னென்னா baby யோட எந்த பார்ட் வந்து கீழே, அதாவது உங்கள் பெல்விஸில் வந்து இருக்குது, அதை தான் வந்து ப்ரெசன்டிங் பார்ட் அப்படின்னு சொல்லுவோம். காமனாக வந்து என்ன இருக்குன்னா baby யோட ஹெட்டு தான் வந்து கீழே இருக்கும், அதை வந்து கெஃபாலிக் ப்ரெசன்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் வந்து காமன் ப்ரெசன்டேஷன். இப்போ வந்து டுவர்ட்ஸ் delivery டேட் வந்து வரப்போ 100க்கு 3 பேர்த்துக்கு வந்து breech presentation அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. Breech presentation அப்படின்னா என்னென்னா baby யோட ஹெட்டு வந்து மேலே இருக்கும், அதாவது இந்த இடத்துல இருக்கும், அம்மாவோட யூட்ரஸோட மேல் பகுதியில் இருக்கும். அம்மாவோட யூட்ரஸில் கீழ்ப்பகுதியில் வந்து baby யோட பட்டக்ஸ் இருக்கும். இதை வந்து breech presentation அப்படின்னு சொல்லுவோம். ஏன் வந்து 100ல் 3% அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஹெட் இருக்க வேண்டிய இடத்துல ப்ரீச் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஒன்று அவங்களுக்கு லைக்கர் வந்து ஜாஸ்தியாக இருக்கும், இல்லைனா வந்து லைக்கர் வந்து கம்மியாக இருக்கும். லைக்கர்னால் baby யை சுற்றி இருக்க பனிக்குட நீரை வந்து லைக்கர்னு சொல்லுவோம். இல்லைனா வந்து அவங்களோட யூட்ரஸ் வந்து அனாமலஸாக இருக்குது, அதாவது அனாமலினா என்னென்னா அவங்களுக்கு ஏதாவது தடுப்பு சுவர் ஏதாவது இருக்குது, ரெண்டு பிறவி குறைபாடு மாதிரி யூட்ரஸ் வந்து குட்டியாக இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது யூட்ரஸில் வந்து ஷேப்பில் வந்து அப்நார்மலாக இருந்தது அப்படின்னா baby யோட ஹெட்டுக்கு பதிலாக அந்த பட்டெக்ஸ் வந்து இருக்கும். அதை வந்து நம்ம breech presentation சொல்லுவோம். அடுத்து வந்து என்னென்னா பிளாசண்டா ப்ரீவியா தான் சொல்லுவோம். அதாவது பிளாசண்டானா வந்து அம்மா கிட்டேருந்து baby க்கு வந்து பிளட்டு சப்ளை பண்ணுற அந்த ஆர்கன் வந்து பிளாசண்டா. இது நார்மலாக வந்து கர்ப்பப்பையோட மேல் பகுதியில் தான் இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து கர்ப்பப்பகுதியோட கீழ்ப்பகுதியில் வந்து இந்த பிளாசண்டா இருக்கும். அந்த கண்டிஷனை வந்து நம்ம பிளாசண்டா ப்ரீவியான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பிளாசண்டா ப்ரீவியா இருக்கிறப்போ ஹெட்டு வந்து மேலே போயிடும், இடம் பற்றாக்குறையாக இருக்கிறதுனால வந்து பட்டெக்ஸ் வந்து கீழே இருக்கும். இதெல்லாம் தான் வந்து காமன் ரீசனாக இருக்கும். இல்லை இன்னும் சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்வின் ஜெஸ்டேஷன் சொல்லுவோம். ரெண்டு குழந்தை இருக்கிறப்ப வந்து ஒரு பாப்பா தலை வந்து மேலேயும் ரெண்டாவது பாப்பாவோட தலையும் கீழே இருக்கும். ஸோ ப்ரீச் ப்ரெசன்டேஷனுக்கு இதெல்லாம் தான் காமன் ரீசன். ஸோ இதோட சிக்னிஃபிகன்ஸ் வந்து எப்போ வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ 32 வீக்ஸில் ஸ்கேன் பண்ணுறப்ப வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து breech presentation அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ 37 வீக்ஸ் வரப்போ, அதாவது delivery டேட்டுக்கு பக்கத்தில் வரப்போ மோஸ்ட்லி வந்து baby யோட ஹெட்டு வந்து கீழே வந்துடும், பட்டெக்ஸ் வந்து மேலே இருக்கும். 100ல் 3% உமனுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரீச் ப்ரெசன்டேஷனாக தான் அவங்க வந்து delivery டேட் பக்கத்தில் வர வரைக்கும் இருப்பாங்க. அதாவது வந்து கர்ப்பகாலம் வந்து மொத்தம் 40 வாரம், 39 வாரம் வரைக்குமே வந்து அவங்க ப்ரீச் ப்ரெசன்டேஷனாகவே இருக்காங்க. baby யோட தலை மேலே இருக்குது, பட்டெக்ஸ் கீழே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம நார்மல் delivery வந்து அலோவ் பண்ண முடியாது. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ப்ரீச் அப்படின்றது வந்து சாஃப்ட் பார்ட்டு, அது வந்து ஃபஸ்ட்டு delivery ஆயிரும். அதுக்கப்புறம் ஹெட், ஆஃப்டர் கம்மிங் ஹெட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தலையில் வந்து ஸ்கல் போனெல்லாம் இருக்கிறதுனால வந்து அது வர்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படும். ஸோ இந்த மாதிரி வர்றதுனால baby களுக்கு வந்து ஏதாவது பெரினேட்டல் மார்பிடிட்டி அண்ட் மார்டாலிட்டின்னு சொல்லுவோம். அந்த குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது வந்து மார்பிடிட்டி வர சான்சஸ் இருக்கிறதுனால அதை வந்து நம்ம எலெக்டிவாக வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துக்கிறது தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ 39 வீக்ஸில் வரைக்கும் baby யோட தலை வந்து மேலே இருக்குது, ப்ரீச் ப்ரெசன்டேஷனாகவே இருக்காங்க, பட்டெக்ஸ் கீழே இருக்குனாவே வந்து அவங்களுக்கு நம்ம நார்மல் delivery அலோவ் பண்ண முடியாது, சிசேரியன் பண்ணி தான் delivery பண்ணணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு பிலீவ் பண்ணுறோம். Thank you.